வணக்கம். Sreemadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம். 23ஆம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு குணங்கள். 23ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மிகுந்த தன்னம்பிக்கை மிக்கவர்கள். செயற்கரிய செயல்களை செய்து பெரும் புகழை பெறுவார்கள். உலக அறிவை நிரம்ப பெற்றவர்கள். இவர்களின் சொல்லுக்கு மக்கள் வசியமாவார்கள். கூட்டத்தில் தலைவன், மக்களின் மாவீரன் என்று நற்பெயர் உண்டாகும். ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களின் ஆதரவு என்றும் இவர்களுக்கு உண்டு. பெரியோர்களின் பாராட்டுக்கள் கிடைக்கும். வரலாறு படைக்கும் மாபெரும் புரட்சி நாயகனாக விளங்குவார்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். கலைகளில் நன்கு தேர்ச்சி பெறுவார்கள். மக்கள் தொடர்புடைய தொழில்களை செய்து பணம் சம்பாதிப்பார்கள். இவர்களின் ஒருவித ஞான திருஷ்டி இருக்கும். தான தர்மங்களின் மேல் ஈடுபாடு கொண்டு தன்னால் முடிந்த உதவிகளை செய்வார்கள். மற்றவர்களால் சாதிக்க முடியாத காரியத்தை இவர்கள் சாதிப்பார்கள். வரலாற்றில் இவர்களுக்கு தனி இடம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீகத்தின் மேல் ஆர்வம் இருக்கும். மன சாந்தியை விரும்பக்கூடியவங்க. தனிமையாக அமர்ந்து அதீத சிந்தனையில் லயித்து போவார்கள். இயற்கை காட்சிகளையும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையும் கண்டுகளிப்பார்கள். எங்கு சென்றாலும் கௌரவமும் நன்மதிப்பும் இவங்களுக்கு இருக்கும். சில சமயங்களில் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். கலைத்துறையில் புகழ் பெறுவார்கள். தத்துவ ஆராய்ச்சிகளும் விஞ்ஞான அறிவும் கலந்திருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நல்ல பதவிகள் இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். பிரயாணத்தில் பிரியமுடையவர்கள். பொது வாழ்வில் கலந்து சேவை செய்வார்கள். ராஜ கம்பீரம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.